Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ நிச்சயமாக சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை தீர்த்து சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு ட்ரிக்கு தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் வந்து இப்போ தான் ப்ரெக்னென்சி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப வருஷமாக குழந்தைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து இன்னும் கிடைக்கல அப்படின்னு இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே எல்லா கேட்டகரிக்குமே இந்த வீடியோ வந்து ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. எதனால அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போது நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா கணவன் மனைவி ரெண்டு பேருமே தாம்பத்தியத்தில் இருப்பாங்க. அப்படி தாம்பத்தியத்தில் இருக்கும்போது நிறைய பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, அதுவும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து ரிப்பீட்டடாக சொல்கிற பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அக்கா நானும் என்னோடய ஹஸ்பண்டும் சேர்ந்த பிறகு எனக்கு ஃபுல்லாக உள்ளே போன அந்த விந்துக்கள் ஃபுல்லாகவே அப்படியே வெளியில் வந்துடுது, அந்த சிமெண்ட் ஃபுல்லாகவே அப்படியே வெளியில் வந்துடுது. ஸோ இதனால தான் என்னால் கன்சீவ் ஆக முடியலையா, நானும் என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி நிறைய டைம் நிறைய சிஸ்டர்ஸ் வந்து இன்றைக்கி வரைக்கும் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. இதுக்காக நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்னென்னா, இந்த மாதிரி வெளியில் வர்றது நார்மல் தான், நைன்ட்டி பர்சன்ட் பெண்களுக்கு இப்படி வெளியில் வரதான் செய்யும். ஆனால் நமக்கு கன்சீவ் ஆகிறதுக்கு என்ன தேவையோ அது அந்த தேவையான விந்துக்கள் வந்து உள்ளே போயிடும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். அதுக்கேற்ற சில டிப்ஸும் நம்ம சொல்லியிருந்தோம். பில்லோ வச்சுக்கிறது, leg up the wall position பண்ணுறது, ஸோ இது எல்லாமே சொல்லியிருந்தோம். பட் இது எல்லாம் சொல்லியுமே அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, இல்லைக்கா எல்லாமே வெளியில் வந்துடுது, சரி ஓகேன்னு பார்த்தா கன்சீவும் ஆகலை, அப்போ நாங்கள் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு தான் இன்றைக்கி நான் வந்து ஒரு சூப்பரான ஒரு ட்ரிக்கு தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது நீங்கள் வந்து கணவன் மனைவி ரெண்டு பேருமே தாம்பத்தியம் வச்ச பிறகு அந்த விந்துக்கள் வந்து வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ட்ரிக்கு அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கன்செப்ஷன் கப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கப் வந்து நமக்கு மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. இன்னொன்று மென்ஸ்ட்ரல் கப், இது வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த கன்செப்ஷன் கப்பை பற்றி நான் சொல்லிடுறேன். அதாவது பார்த்திங்கன்னா இந்த பிக்சரில் பிங்க் கலரில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மென்ஸ்ட்ரல் கப்பு, அந்த ஒயிட் கலரில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கன்செப்ஷன் கப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் வந்து தாம்பத்தியம் வச்ச பிறகு இந்த கப்பு வந்து ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. கன்செப்ஷன் கப்புன்னு நீங்கள் போட்டிங்கனாலே வரும். ஸோ இந்த கப்பை வந்து நீங்கள் உங்களோட வஜைனால உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கணும், உங்கள் சர்விக்ஸில் இன்சர்ட் பண்ணிக்கணும். இன்சர்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த வால் மாதிரி இருக்குது பாருங்கள், அதை வெளியில் விட்டுறணும். அப்போ தான் உங்களுக்கு அதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் தாம்பத்தியம் வச்ச பிறகு உடனே இதை நீங்கள் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது வந்து என்ன பண்ணுன்னா உங்களோட விந்துக்களை திருப்பியும் உங்களோட கர்ப்பவாயை நோக்கி புஷ் பண்ணும். அப்படி புஷ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து லீக்கேஜும் வெளியில் இருக்காது, ஏன்னா இது வந்து அடைச்சிரும். ஸோ அப்போ வெளியில் வந்து லீக்கேஜும் வழிஞ்சு வெளியில் வராது. அதே மாதிரி உள்ளே இருக்கிற விந்துக்களையும் இது திரும்ப திரும்ப உள்ளவே வந்து புஷ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த விந்தணுக்கள் அதிகமான அளவுக்கு உள்ளே போகி உங்களுக்கு அந்த கன்சீவ் ஆகிறதுக்கான அந்த பர்சன்டேஜ் வந்து சான்சஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கு தான் வந்து இந்த கன்செப்ஷன் கப்பை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஆன்லைனில் இந்த கன்செப்ஷன் கப் அப்படின்னு வாங்கி யூஸ் பண்ணாலும் சரி, அப்படி இல்லைன்னா மென்ஸ்ட்ரல் கப்பும் இதுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ ரீசெண்டாக கூட ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி அதிகமாக லீக்கேஜ் இருந்தப்போ நான் வந்து மென்ஸ்ட்ரல் கப் யூஸ் பண்ணி நான் வந்து கருத்தரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களால் இந்த கன்செப்ஷன் கப்பு வாங்க முடியலை, அது கிடைக்கல, அது எங்கே இருக்குன்னு தெரியலை, அதை பற்றி தெரியல அப்படின்னா நீங்கள் இந்த மென்ஸ்ட்ரல் கப்பு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மென்ஸ்ட்ரல் வந்து நம்ம பெண்கள் வந்து நார்மலாக மாதவிடாய் காலத்தில் நம்ம வந்து இந்த நாப்கின்ஸு அப்புறமா டேம்ஃபான்ஸ் அந்த மாதிரி விதவிதமாக யூஸ் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அதுக்கு பதிலாக யூஸ் பண்ணுறது தான் இந்த மென்ஸ்ட்ரல் கப்பு. இது வந்து நம்ம பெண்களோட பெண் உறுப்பு, அதாவது வஜைனால உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிக்கிறது. ஸோ இந்த கப்பை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து தாம்பத்தியம் முடித்த பிறகு உடனே இந்த மென்ஸ்ட்ரல் கப்பை வந்து நீங்கள் உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த விந்துக்கள் வந்து லீக்கேஜ் ஆகி வெளியில் வராது. அதே மாதிரி உங்களுக்கு தேவையான விந்தணுக்கள் வந்து உள்ளேயே இருக்கும்போது விந்தணுக்கள் எண்ணிக்கை அதிகமாகி அது உள்ளே போய் சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கும் உங்களுக்கு அந்த பர்சன்டேஜ், அதாவது சான்ஸ் ஆஃப் கன்செப்ஷன் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை வந்து இப்போது எவ்வளோ நேரம் வைக்கணும், எப்போ வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா தாம்பத்தியம் முடித்த உடனே இந்த கப்பை வந்து நீங்கள் இன்ஸ் உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணி வச்சுக்கணும். மினிமம் ஒரு டுவெல் ஹவர்ஸ், அதாவது பார்த்திங்கன்னா இப்போ க நைட் ஒரு பத்து மணி நேரம் தூங்குறீங்க அப்படின்னா க மறுநாள் காலையில் நீங்கள் குளிக்கிற வரைக்குமே ஒரு டுவெல் ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த கப்பை வந்து நீங்கள் உள்ளே வச்சுக்கணும், ரிமூவ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லீக்கேஜும் கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி தேவையான விந்தணுக்கள் வந்து உள்ளவும் போயிருக்கும். ஸோ இதனால் உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ரொம்ப லீக்கேஜ் இருக்குன்னு கவலைப்படுறவங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஃபீல் பண்ணுறவங்க இந்த ட்ரிக்கை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆல்ரெடி இது மாதிரி ஏதாவது ட்ரிக் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு சக்ஸஸ் ஆகியிருந்தாலும் சரி, இல்லை இதை ஃபாலோ பண்ணி இருந்தாலும் சரி, அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் மற்றவங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்க எல்லாருக்குமே இந்த ட்ரிக் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு நீங்கள் தான் வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணணும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.